வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நீண்ட பல ஆண்டுகளாக வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மூன்று தமிழ் அரசியல் கைதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் பார்வையிட்டுள்ளார். ஜூலை தமிழின படுகொலை நடைபெற்று இன்றுடன் நாற்பத்தொரு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இதுவரை அதற்கான நீதி கிடைக்கப்பெறவில்லை என்று அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலை படுகொலை நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் நாள் அல்லது இருபத்தெட்டாம் நாள் நடைபெறும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தாந்தாமலை காட்டிலிருந்து ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்துடன் இணைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட ஒன்பது இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தென்னிலங்கையின் அவிசாவளை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். பலஸ்தீன காசா பகுதியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எழுபது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உக்ரைனுக்கு உதவ நேட்டோ படையைச் சேர்ந்த ஐந்து லட்சம் படையினர் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். நீண்ட பல ஆண்டுகளாக வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மூன்று தமிழ் அரசியல் கைதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் பார்வையிட்டுள்ளார்.
வெலிக்கடை சிறைச்சாலையில் நீண்ட பல ஆண்டுகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் மூவரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான சிவில் சமூக அமைப்பின் ஒருங்கிணைப்பாளருமான மா. சக்திவேல் அடிகளார் உள்ளிட்டவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். இதன் பின்னர் இது விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு முன்பாக வைத்து கருத்து தெரிவித்தார்.
இன்றைய தினம் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு வந்து இங்கிருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கைதிகள் சில பேர் சிலரை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். கடந்த இருபத்தி ஒன்பது வருடங்களாக நீதி இல்லாமல் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற கைதிகள் உட்பட பதினைந்து வருடங்களுக்கும் இருபத்தி ஒன்பது வருடங்களுக்கும் இடையிலே சிறை சிறையிலே வாடிக்கொண்டிருப்பவர்கள், நீதி இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கின்றவர், ஏக்கத்தோடு எப்பொழுது விடுதலை பெறும் என்று வாடிக்கொண்டிருக்கின்ற கைதிகள் சிலரை நாங்கள் சந்தித்திருந்தோம். அந்த வகையிலே சிவகுமார், பார்த்தீபன், புகதாசன் ஆகிய மூன்று பேரையும் இன்று நாங்கள் சந்திக்கக்கூடியதாக இருந்தது. ஏனையவர்கள் நீதிமன்ற வழக்குகளுக்காக சென்றிருந்த காரணத்தினால் இங்கே வெளிக்கடையில் இருக்கின்றவர்கள் ஏனையவர்களை பார்க்க முடியவில்லை. அவர்கள் எல்லோருடைய ஏக்கமும் தங்கள் மீது வேண்டுமென்று மீண்டும் மீண்டும் பொய் வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகின்றது. குறிப்பாக மூன்று பேர் விளக்கமறியல் கைதிகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு வழக்கில் இருந்து விடுதலை பெறுகின்ற பொழுது கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்கள் கழித்து மீண்டும் புதிய வழக்குகளை போடுவதன் மூலம் இந்த சிறைச்சாலைக்குள் வைத்து அவர்களை சாகடிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நடைபெறுகிறதா என்கின்ற ஒரு ஏக்கம் அவர்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதே போன்று ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வருடங்களாக உள்ளே இருக்கின்ற போதும் கூட அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை. ஒன்று பிணையில் விடுதலை செய்யப்பட வேண்டும் அல்லது பொதுமன்னிப்பில் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அவருடைய குடும்பங்களும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் வந்து தங்களுடைய உறவுகள் தங்களோடு வந்து சேர வேண்டும் என்று. யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள போதும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒரு கொடிய சட்டம், சித்திரவதைகள் மூலம் வாக்குமூலங்கள் புறப்பட்டு வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே இந்த கொடிய சட்டம் நீக்கப்பட்டு அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது சர்வதேச சமூகத்தினுடைய அழுத்தமாக இருக்கிற போதிலும் கூட வந்து அரசாங்கம் அவர்களை விடுதலை செய்வதற்குரிய ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. ஆகவே இந்த இடத்திலே உலகம் பூராகவும் வாழுகின்ற எங்களுடைய மக்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது, இந்த சிறைகளிலே வாடுகின்ற உறவுகள் இப்பொழுது பதினோரு பேராக இருக்கின்றார்கள். கண்டி மெகசின் சிறைச்சாலை மற்றும் வெலிக்கடை சிறைச்சாலை உள்ளிட்ட சிறைகளில் மொத்தம் பதினோரு பேர் தான் இருக்கின்றார்கள். ஆட்களுடைய எண்ணிக்கைகள் குறைவடைந்தபடியால் இவர்கள் மீது இவர்களுடைய விடுதலை தொடர்பாக இவர்களுடைய நலன்கள் தொடர்பாக கவனம் செலுத்தப்படுவது பெருமளவிலே குறைந்திருப்பது வந்து மிகவும் ஏமாற்றத்திற்குரியதும் வேதனைக்குரியதாகவும் இருக்கிறது. அவ்வாறு இல்லாமல் அவர்களுடைய விடுதலைக்காக அவர்களும் எங்களுடைய சொந்த உறவுகளாக நாங்கள் கருதி ஒவ்வொரு இறுதி ஒரு மனிதன் இருக்கிற வரைக்கும் கூட அவர்களுடைய விடுதலை சம்பந்தமாக நாங்கள் தீவிரமாக குரல் கொடுக்க வேண்டும். ஆகவே உலகம் பூராவும் இருக்கிற எங்களுடைய மக்கள் நீங்கள் நீங்கள் வாழ்கின்ற நாடுகளுடைய அரசாங்கங்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி அழுத்தங்களை கொடுத்து இந்த கொடிய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கும் இந்த கைதிகளை விடுதலை செய்வதற்கும் உங்களாலான முழு அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜூலை தமிழின படுகொலை நடைபெற்று இன்றுடன் நாற்பத்தொரு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இதுவரை அதற்கான நீதி கிடைக்கப்பெறவில்லை என்று அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
குட்டிமணி, தங்கத்துரை உட்பட ஐம்பத்தி எட்டு கைதிகள் சிங்கள காடையர்களால் வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்டு இன்றுடன் நாற்பத்தி ஒரு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த குட்டிமணி, தங்கத்துரை உட்பட ஐம்பத்தி எட்டு கைதிகள் சிங்கள காடையர்களால் படுகொலை செய்யப்பட்டு இன்றுடன் நாற்பத்தி ஒரு ஆண்டுகள் கடந்துள்ளன. இந்நிலையில் இன்று வெலிக்கடை சிறைச்சாலையில் நீண்ட பல ஆண்டுகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை பார்வையிட்ட அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான சிவில் சமூக அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளருமான மா சக்திவேல் அடிகளார் வெலிக்கடை சிறைச்சாலையின் முன்பாக வைத்து கருத்து தெரிவித்திருந்தார்.
இன்று ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இனப்படுகொலை திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு நாள். இதே சிறையிலேயே ஐம்பத்தெட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதுவும் புத்தர் சிலைக்கு முன்பதாக புத்தரின் காலடியிலே அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கொலைக்கு இன்று வரையிலே நாற்பத்தி ஒரு ஆண்டுகள் கடந்த பின்னர் கூட நாங்கள் நீதியை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த அரசாங்கம் அதற்கு எந்த விதமான நீதியை செய்யவில்லை. அது மட்டுமல்ல, பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலம் ஆயிரக்கணக்கானோரை இதே சிறைக்குள் தள்ளியதுதான் கடந்த கால பேரினவாத அரசாங்கம் செய்தது. இப்போது தொடர்ந்து பதினோரு பேர் சிறையில் இருக்கின்றார்கள் அரசியல் கைதிகள். இவர்களை பார்வையிட வந்திருக்கின்றோம். இவர்கள் எப்போது எங்களை விடுதலை செய்வார்கள் என்று கேட்கின்ற அதே நேரம் எங்களுக்கு பிணை கிடைக்குமா என்று கேட்கின்றார்கள். ஆனால் பயங்கரவாதியான ஞானசார தேரருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஒரு தண்டனை குற்றவாளியாக இருந்த ஹிருணிகா இப்போது பிணையில் இருக்கின்றார். எனவே இவர்கள் எல்லாம் குறுகிய காலத்தில் விடுதலை செய்யப்படுவது இவர்கள் சிங்களவர்கள் என்பதற்காகவா? இங்கு அரசியல் கைதிகளாக இருப்பவர்கள் தமிழர்கள் என்பதற்காக இந்த அரசாங்கங்கள் தண்டனை கொடுத்துக் கொண்டிருக்கின்றன. இது அநீதியானது. இருபத்தி ஒன்பது வருடம் தொடர்ந்து சிறையில் வைத்திருக்கின்ற போது அவர்கள் தண்டனை காலத்துக்கு அதிகமான காலத்தை சிறையில் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது கேட்கின்றோம், இந்த தெற்கு பேரினவாத அரசாங்கங்களின் நீதி எங்கே இருக்கின்றது என்று கேட்கின்றோம். தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்களவர்களுக்கு இன்னும் ஒரு நீதியா? எனவே இந்த நீதி தமிழர்களுக்கு இந்த பேரினவாத அரசாங்கத்தால் கிடைக்க மாட்டாது என்பதை மீண்டும் மீண்டுமாக உறுதி செய்கின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. அதற்கு அடையாளமாக இந்த அரசியல் கைதிகள் உள்ளே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஒன்பது வருடங்களை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்கின்றார்கள் என்று கூறுவதை அவர்கள் மரணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மரணத்தை கொடுத்துக் கொண்டிருப்பது இந்த பேரினவாத அரசாங்கம் இருக்கின்றது. இந்த பேரினவாத பேரினவாத அரசாங்கம் தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையை கொடுக்க போவதும் இல்லை, சுதந்திரமாக வாழ்வதற்கான அங்கீகாரத்தை கொடுக்க போவதும் இல்லை. நாங்கள் இப்போது இவர்களிடத்தில் அதை கேட்பது கிடையாது. நாங்கள் சர்வதேச கேட்கின்றோம். எங்களை படுகொலை செய்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு படுகொலை செய்துவிட்டு இன்றும் நீதியை நடப்பிக்காது இருக்கின்ற இந்த அரசாங்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற அந்த இனப்படுகொலைக்கு நீதியை செய்ய போகின்றதா? சர்வதேசமே இந்த அரசாங்கத்தை நம்ப வேண்டாம், இந்த சிங்கள ஆட்சியாளர்களை நம்ப வேண்டாம். தமிழர்கள் சுதந்திரமாக வாழ்வதற்காக அரசியல் நீதியை நாம் எதிர்பார்க்கின்றோம். அது எங்களுடைய மண்ணிலே நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும். அது தன்னாட்சி கொண்ட அரசாங்கம் இருக்க வேண்டும். அதற்கான தகுதி எங்களிடத்தில் இருக்கின்றது. இப்போது ஒரு சிலர் காவடி தூக்கிக் கொண்டு திரிகிறார்கள், பதிமூன்றை அமல்படுத்த வேண்டும் என்று, அல்லது பதிமூன்று அமல்படுத்துவதற்காக இந்த அரசாங்கம் திருத்திக் கொண்டிருக்கின்றன. ரணில் துடிக்கின்றார், சஜித் பிரேமதாச துடிக்கின்றார், அதே போன்று அனுரகுமார கூறுகின்றார் பதிமூன்றை அமல்படுத்துவேன் என்று.
அவருக்கு பின்னால் காவடி தூக்கிக் கொண்டிருக்கின்றவர்களை தமிழ் மக்கள் நம்பக்கூடாது. தமிழ் மக்கள் தமிழ் தம்முடைய மக்களிலே தம்முடைய நிலத்திலே சுதந்திரமாக யார் வாழ்வதற்கு வாழ வேண்டும் என்பதற்காக யார் குரல் கொடுக்கின்றார்களோ, சிறைக்கு செல்வதற்கு யார் ஆயத்தமாக இருக்கின்றார்களோ அவர்களை நீங்கள் அடையாளம் காண வேண்டும், அவர்கள் பின்னால் இருக்க வேண்டும். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இந்த இனப்படுகொலை இப்போதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இன அழிப்பை செய்து கொண்டிருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் வாக்கு கொடுக்க போவதில்லை. நாங்கள் கூறுகின்றோம், வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டாம் என்று இந்த ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த சிறைச்சாலைக்கு முன்னாடி கூறுகின்றோம். ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற போது எவரும் வாக்குச்சாவடிக்கு செல்லக்கூடாது. இந்த சிங்கள ஆட்சியாளர்களுக்கு வாக்கு கொடுக்கக்கூடாது. அதே போன்று தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்கு திட்டமிட்டு இப்போது காவடி தூக்கிக் கொண்டிருக்கிறவர்களை சரியான வகையில் அடை அடையாளம் கண்டு அவர்களை மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற செய்தியையும் இந்த நாளிலே நாம் கூற விரும்புகின்றோம். நன்றி.
கருப்பு ஜூலை படுகொலை நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
ஜூலை கலவர தமிழின படுகொலையின் நாற்பத்தி ஓராவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணத்தில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோட்டை முனியப்பர் ஆலயம் முன்பான பகுதியில் இன்று பிற்பகல் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன்மாஸ்டர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டு நினைவு சுடரேற்றி வணக்கம் செலுத்தியிருந்தனர். ஜூலை தமிழின படுகொலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இதே நாளில் சிங்கள காடியர்களை ஏவி இனவாத ரீதியில் பல நூற்றுக்கணக்கான தமிழர்களை கொடூரமாக படுகொலை செய்து அன்றைய சிங்கள அரசு மிக மோசமாக நடந்து கொண்டதுடன் தமிழர்கள் மத்தியில் கருப்பு ஜூலையாக இப்படுகொலை மாபெரும் மாறாத வடுவாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் நாள் அல்லது இருபத்தி எட்டாம் நாள் நடைபெறும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் நாள் அல்லது இருபத்தி எட்டாம் நாள் இடம்பெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த வாரம் அறிவிக்கவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஓராம் நாள் அல்லது இருபத்தி எட்டாம் நாள் நடைபெறும் என கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இவ்வாண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் நாள் முதல் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் நாளுக்கு இடையில் நடாத்தப்பட வேண்டும் என அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமையவே குறித்த அறிவுறுத்தல் வெளியாகியுள்ளது. தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து பதினாறு முதல் இருபத்தி ஒரு நாட்களுக்குள் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். பின்னர் ஜனாதிபதி தேர்தல் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளிலிருந்து இருபத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு நாட்களுக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் கட்டாயமாக சனிக்கிழமை நாளொன்றில் நடத்தப்படும் எனவும் அதற்கமைய ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் நாள் அல்லது இருபத்தி எட்டாம் நாள் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டவுடன் அது தொடர்பான தபால் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க தயாராக இருப்பதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தாந்தாமலை காட்டிலிருந்து ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தாந்தாமலை காட்டுப்பகுதியில் இருந்து ஒருவரது சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் முப்பத்தி ஒன்பதாம் கிராமம் செல்வாபுரத்தைச் சேர்ந்த ஆறு பிள்ளைகளின் தந்தையான செல்வநாயகம் லிங்கேஸ் என்று இனங்காணப்பட்டுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது வீட்டில் இருந்து தாந்தாமலை முருகன் ஆலயத்திற்கு சென்ற இவர் வீடு திரும்பாத நிலையில் குடும்பத்தினர் ஆலயத்தை அண்டிய பகுதியில் தேடியுள்ளனர். இந்நிலையில் அவரது சடலம் காட்டின் மலைப்பகுதியில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான விசாரணைகளை கொக்கட்டிச்சோலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்துடன் இணைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து அரசாங்கத்துடன் இணைய இணக்கம் தெரிவித்துள்ள இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை உடனடியாக அழைத்து வருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் வரை ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி உறுப்பினர்கள் அரசாங்கத்துடன் இணைய மாட்டார்கள் என ஜனாதிபதிக்கு விசுவாசமான கட்சிகள் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்தில் கொண்டு வருவதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன தடையாக இருந்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கத்தில் இருந்து வெளியேற தயார் என அந்த கட்சியின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவையில் இருந்து விலகுவதற்கும் வெளியில் இருந்து ஆதரவு தருவதற்கும் தயார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட ஒன்பது இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட ஒன்பது இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்டிருந்த நிலையிலேயே கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்டவர்கள் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதன் பின்னர் யாழ்ப்பாணம் கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விசாரணையின் பின்னர் குறித்த ஒன்பது கடற்றொழிலாளர்களும் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையின் அவிசாவளை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர்.
தென்னிலங்கையின் அவிசாவளை மாதோல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. உந்துருளியொன்று சாலை ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் பின்பக்கமாக மோதியுள்ளது. இதன்போது உந்துருளியில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் இவர்களில் ஒருவரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதிவேகமே இவ்விபத்துக்கான காரணம் என்று விசாரணைகளை முன்னெடுத்த அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
பலஸ்தீன காசா பகுதியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எழுபது பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
பாலஸ்தீன காசா பகுதியில் இஸ்ரேல் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடாத்திய தாக்குதலில் எழுபது பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஒன்பது மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேல் நடாத்தி வரும் இந்த தாக்குதலில் ஆண்கள், பெண்கள் மட்டுமின்றி பல குழந்தைகளும் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்று தெற்கு நகரான கான்யூனிஸ் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் உடல்களை பாலஸ்தீன ரெட் சி ரெசன்ட் குழுவினர் மீட்டெடுக்கும் காணொலியொன்று எக்ஸ் தளத்தில் பகிரப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாக்குதலில் காயமடைந்த இருநூறிற்கும் மேற்பட்டவர்கள் நாசர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது.
உக்ரைனுக்கு உதவ நேட்டோ படையைச் சேர்ந்த ஐந்து லட்சம் படையினர் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனுக்கு உதவ நேட்டோ கூட்டமைப்பைச் சேர்ந்த ஐந்து லட்சம் படையினர் தயார் நிலையில் இருப்பதாக நேட்டோ தெரிவித்துள்ளது. பெல்ஜியத்தை தலைமையகமாக கொண்ட நேட்டோ அமைப்பில் இறுதியாக சுவீடன் நாடு இணைந்துள்ளது. இந்த கூட்டமைப்பில் தற்போது முப்பத்தி இரண்டு நாடுகள் உள்ளன. இந்த கூட்டமைப்பில் இணைய உக்ரைனும் பல ஆண்டுகளாக முயற்சித்து வருகிறது. ஆனால் சில உறுப்பு நாடுகளின் எதிர்ப்பால் உக்ரைனுக்கு இன்னும் இணைய முடியவில்லை. இதற்கிடையே உக்ரைனின் இந்த முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஷ்யா அதன் மீது போர் தொடுத்தது. எனவே உக்ரைனுக்கு ஆதரவாக நேட்டோ கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் பல்வேறு உதவிகளை வழங்கி வருகின்றன. அவற்றின் மூலம் உக்ரைனும் ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் நேட்டோ கூட்டமைப்பைச் சேர்ந்த ஐந்து லட்சம் படையினர் தயார் நிலையில் உள்ளனர். எனவே ரஷ்யாவை தனிமைப்படுத்தவும் உக்ரைனுக்கு வழங்கப்படும் படை உதவிகளை மேலும் அதிகரிக்கவும் முயற்சி நடைபெறுவதாக நேட்டோ செய்தி தொடர்பாளர் பரா தக்லல்லாஜ் கூறியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.